ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா எயித்து பயாலஜி தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட எயித்து பயாலஜி நம்ம முடிக்க போகிறோம். அதில் இந்த பாடம் நம்ம புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். வளரிளம் பருவமடைதல் தான் புக் பேக் கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம ஒவ்வொரு வீடியோவிலும் ஒரு கொஸ்டின் கொடுப்போம், அதுக்கான ஆன்சர் வந்து நம்ம கொடுப்போங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதாவது இந்த டயாபெட்டிஸ் மெலிட்டஸோட அந்த அறிகுறிகளான பாலிடிப்சியா, பாலியூரியா, பாலிபேஜியா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பாலிடிப்சியா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதிகமாக நீர் அருந்துதல், அதிகமாக நீர் அருந்துற அந்த பழக்கம் வரும். ஏன்னா இந்த டயபெட்டிஸ் மெலிட்டஸ் நீரிழிவு நோய் இருக்கவங்களுக்கு நீர் உயிர் நோயாக போயிட்டே இருக்கும். அதனால் அடிக்கடி தண்ணி குடிச்சினே இருப்பாங்க. அது வந்து பாலிடிப்சியா. அதனால் என்ன நீர் அருந்துதலுக்கு பேர் தானது பாலிடிப்சியா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாலியூரியா. ஓகேங்களா? சரி, இது மட்டும் ஷா ஞாபகம் வச்சுங்க shortcut. ஸோ ஹோட்டலில் போய் என்ன பண்ணுவாங்க, தண்ணி குடிச்சிட்டு டிப்ஸ் கொடுத்துட்டு வருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ டிப்ஸு தண்ணி. ஸோ ஓகேங்களா? இந்த குழு இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க எக்ஸாமில், அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாலிடிப்சியானா நீர் அதிகமாக குடிக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலியூரியா. ஸோ பாலியூரியா அப்படின்னா ஸோ நம்மளோட யூரினில் வந்து பார்த்தீங்கன்னா யூரியா தாங்க அதிகமாக வெளியேறுது. ஓகேங்களா? அப்போ யூரியா யூரின் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ அதிகமாக சிறுநீர் வெளியேறத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், பாலி யூரியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலிபேஜியா. ஸோ பாலிபேஜியா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகமான உணவு உட்கொள்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா பாலிபேஜியா. என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ சர்க்கரை சுகர் நோய் இருக்கவங்களுக்கு, நீரிழிவு நோய் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சாப்பிட்ட சாப்பாடுல எல்லாமே அது இல்லாமல் கார்பரேட் எல்லாமே வந்து யூரின் வழியாக வெளியேறிக்கிட்டே இருக்கும். ஆனால் அவங்களுக்கு திருப்பி திருப்பி பசி எடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதிகமாக சாப்பிட்டுட்டே இருப்பாங்க அடிக்கடி. அதான் பாலிபேஜியா. ஓகேங்களா? அப்போ பேஜி பேஜாக சாப்பிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ பாலிபேஜியானா உணவு அதிகமாக எடுத்துக்கிறது. அப்போ டிப்ஸு கொடுத்தா நீர், யூரியா போனால் சிறுநீர், பேஜ் பேஜாக சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ குழுவை ஞாபகம் வச்சுங்க. போன வீடியோக்கான கொஸ்டின். ஸோ இந்த வீடியோக்கு ஒரு கொஸ்டின் சொல்கிறேன், அதுக்கான ஆன்சர் நீங்கள் கமெண்ட்டில் வந்து என்ன பண்ணுங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எப்போயுமே புக் பேக் கொஸ்டின் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோங்க, எப்போயுமே அதனோட நினைவில் கொள்கை பார்ப்போம் இல்லையா, ஒரு ரிவிஷன் போல். அதே போல் இந்த பாடத்துக்கு நம்ம நினைவில் கொள்கை பார்த்துட்டு அப்புறம் அதனோட புக் பேக் கொஸ்டினை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், நினைவில் கொள்கை. வளரிளம் பருவம் என்பது இனப்பெருக்க முதிர்ச்சியின் காலம். அதாவது பொதுவாக பதினொன்று முதல் பத்தொன்பது வயது வரை இருக்கும். அதாவது வளரிளம் பருவம் என்னன்னா இதாங்க இந்த இனப்பெருக்கத்தோட அந்த முதிர்ச்சி காலமே வந்து பார்த்தா இதுதான். இந்த காலத்தில் தான் வந்து பார்த்தா அந்த இனப்பெருக்க உறுப்புகள் இருந்து பாலின உறுப்புகள் எல்லாமே வந்து வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். அது நிறைய சேஞ்சஸ் வர ஆரம்பிக்கும் உடம்புல. ஸோ அதனால தான் இன வளரிளம் பருவம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த எந்த ஏஜ்லேருந்து எந்த ஏஜ்னு பார்த்தா பதினொன்னுலேருந்து பத்தொன்பது வரலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வளரிளம் பருவம். அடுத்து வளரிளம் பருவத்தில் ஆண்களின் குரல் ஒலிப்பெட்டியானது தளர்ச்சி உற்று தடிமனாக இருப்பதால் குரலானது கரகரப்பாக உள்ளது. ஸோ குரல் எப்படி இருக்குமா, கரகரப்பாக இருக்குமா. ஏன்னா அந்த குரல் ஒலிப்பெட்டி என்ன ஆகுதுங்க, தளர்ச்சி உற்று தடிமனாக மாறதுனால என்ன ஆகுதுன்னா அது ஒரு மாதிரி கரகரப்பாக வந்து அது மாறுது.
ஓகேங்களா? அடுத்து நாளமில்லா சுரப்பிகளால் உற்பத்தி செய்யப்படும் சுரப்பிகள் ஹார்மோன்கள் எனப்படும். இவை செல்வதற்கு தனியான நாளங்கள் கிடையாது, எனவே நேரடியாக இரத்த ஓட்டத்தில் கலக்கின்றன. ஓகேங்களா? ஸோ சுரப்பிகளில் ரெண்டு சொல்லியிருப்பாங்க, நாளமுள்ள சுரப்பிகள், நாளமில்லா சுரப்பிகள். அந்த நாளமில்லா சுரப்பிகளால் சுரக்கப்படுறதான் ஹார்மோன்கள். இது தனியாக கடத்தின்னு போகிறதுக்கு எந்த விதமான நாளங்கள் வந்து கிடையாது. அதனால தான் என்னன்னு சொல்கிறோம், நம்ம நாளமில்லா சுரப்பிகள் சொல்கிறோம். இது எது வழியாக ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பிளட், ஸோ ரத்தம் மூலமாக தான் வந்து நான் பார்த்தீங்கன்னா அந்த ஹார்மோன்கள் வந்து இதுவாகுது. அதனால தான் ரத்தம் ஒரு கடத்து திசு அப்படின்ற வேர்டு வந்து யூஸ் பண்ணுவாங்க. எதுக்குன்னா இந்த ஹார்மோன்கள் என்ன பண்ணுது, எடுத்துன்னு போகுது. அடுத்து ஆண் இன ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரானும் பெண் இன ஹார்மோனான ஈஸ்ட்ரோஜனும் பலவிதமான இரண்டாம் நிலை பால் பண்புகள் வளர்ச்சிக்கு காரணமாக உள்ளன. ஓகேங்களா? அப்போ ஆண் இனப்பெருக்க ஹார்மோன் டெஸ்டோஸ்டிரான், பெண் இனப்பெருக்க ஹார்மோன் ஈஸ்ட்ரோஜன். ஸோ இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான கீ பாயிண்ட். ஸோ ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, ஆண்களுக்கு இரண்டாம் நிலை பால் பண்புகளை ஏற்படுத்துறது இந்த டெஸ்டோஸ்டிரான், பெண்களுக்கு இரண்டாம் நிலை பெண் பண்புகளை ஏற்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈஸ்ட்ரோஜன். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துது. அடுத்து வளர்ச்சி அடைந்த கருவுற்ற முட்டையை பெறுவதற்கு பெண்களின் கருப்பை சுவர் தன்னைத்தானே தயார்படுத்திக் கொள்கிறது. கருவுறுதல் நிகழவில்லை எனில் தடித்த கருப்பையின் சுவரானது உரிந்து ரத்தத்துடன் வெளியேறுகிறது. இதுவே மாதவிடாய் என்று அழைக்கப்படுகிறது. ஆமாங்க, நம்ம பார்த்தல ஒவ்வொரு அண்டச்செல்லும் அந்த பிளேயன் டியூப்ல வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கருவுறுதல் நடைபெறல அப்படின்னா ஸோ அந்த கருமுட்டையும் சரி, அந்த கருப்பையோட அந்த சுவரும் சரி, அடுத்து அந்த ரத்த நாளங்களும் சரி, எல்லாமே என்ன ஆகுங்க வெளியேறும். அதை தான் நம்ம மாதவிடாய் அப்படின்னு நம்ம சொல்றோம். வளரிளம் பருவத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு சரிவிகித உணவை உட்கொள்வது அவசியமாகும். ஏன்னா அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அபரிதமான வளர்ச்சி, உயரம், எடை எல்லாமே அதிகரிக்கும். அதனால் அந்த நேரத்தில் சரிவிகிதமான உணவை சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம். சரி, அடுத்து சொல்லறிவு பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் வளரிளம் பருவம், அதாவது குழந்தை பருவத்திலிருந்து வயது வந்தோர் பருவத்துக்கு மாறும் அந்த காலம், பதினொன்றுலேருந்து பத்தொன்பது வயது வரையில் அந்த மாறுற காலத்தை நம்ம என்னன்னு சொல்லுவோம், அந்த இனப்பெருக்க முதிர்ச்சி காலத்தை நம்ம வளரிளம் பருவம் அப்படின்னு சொல்லுவோம். பூப்படைதல், பருவமடைதலின் முதல் மாட மாதவிடாய் சுழற்சி, அதாவது முத முதல்ல மாதவிடாய் சுழற்சி ஏற்படுறத நம்ம என்னன்னு சொல்லுவோம், பூப்படைதல், அதாவது வந்து பருவமடைதல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து மாத விடைவு, மாதவிடாய் நிற்கும் நிலை. ஸோ மாதவிடாய் வந்து எப்போ நிற்குதோ அதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், மாத விடைவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு நாற்பத்தைந்து வயதுலேருந்து ஐம்பது வயதுக்குள்ள என்ன ஆயிடுங்க, இது வந்து நின்றுடும். அடுத்து பருவமடைதல், உயிரினங்களின் பாலின முதிர்ச்சியின் பருவநிலை. ஓகேங்களா? ஸோ பாலின முதிர்ச்சியோட அந்த எல்லாமே வந்து பாலின உறுப்புகள் எல்லாமே முதிர்ச்சி அடையிறது, பாலின உறுப்புகள் எல்லாமே தூண்டப்படுறது எல்லாமே அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா பருவமடைதல் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து இரண்டாம் நிலை பால் பண்புகள், பெண்களிலிருந்து ஆண்களுக்கும் வேறுபடுத்தும் பண்புகள். ஸோ பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சில பண்புகள் வேறுபடும். ஸோ முடி மீசம் முளைக்கிறது, முடி முளைக்கிறது, பாலின உறுப்புகள் பெருசாகிறது, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாம் நிலை பால் பண்புகளில் வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம நினைவில் கொள்க சொல்லடைவு பார்த்துட்டோம். அதனோட தொடர்ச்சி அப்புறம் பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஓகேங்களா? வேஸ்ட் கூட குறிச்சின்னு வந்துருங்க. டேஷ் வயதிற்கு இடைப்பட்ட காலம் வளரிளம் பருவம் எனப்படும். ஸோ எந்த வயதிலிருந்து எந்த வயது, இப்போ தான் நினைவு நினைவில் கொள்கையில் பார்த்தோம். பதினோரு வயதிலிருந்து பத்தொன்பது வயதிற்கு இடைப்பட்ட காலம் தான் நம்ம என்ன சொல்கிறோம், வளரிளம் பருவம் அப்படின்னு சொல்லிட்டு காரணம். அதை வந்து என்னன்னா ஸோ முதிர்ச்சி காலத்துக்கும் இதுக்கு என்ன அது இடைப்பட்ட ஒரு இதுவாக இருக்குது. எதுனா வயது வயது வந்த ஒரு காலத்துக்கும் அந்த குழந்தை பருவத்துக்கு இடைப்பட்ட காலம் தான் அந்த வளரிளம் பருவமாக வந்து இருக்குது, பதினொன்று டு பத்தொம்போது.
அடுத்து உயிரினங்கள் பாலின முதிர்ச்சி அடையும் காலம் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ பாலின முதிர்ச்சி அடைகிற காலத்தை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பருவமடைதல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதை தான் நான் சொல்கிறோம், பருவமடைதல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அடுத்து பாருங்கள் மூணாவது, பருவமடைதலின் போது இடுப்பிற்கு கீழ் உள்ள பகுதியானது டேஷில் அகன்று காணப்படுகிறது. யாருங்க? ஸோ பெண்களில். ஸோ பெண்களில் தான் என்ன ஆகும், பருவமடைகிறப்போ அந்த இடுப்பு பகுதி என்ன ஆகும்னா நல்லா அகன்று அந்த எலும்பு வந்து ஸ்ட்ராங் ஆகும், ஸ்ட்ரென்த் ஆகும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனால் ஆண்கள் என்ன ஆகும், தோள்பட்டைகள் வந்து என்ன ஆகும், நல்லா விரிவடைந்து ஸ்ட்ரென்த் ஆகும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து ஆடம்ஸ் ஆப்பிள் என்பது இதன் வளர்ச்சியை குறிக்கிறது. ஸோ ஆடம்ஸ் ஆப்பிள் வந்து பார்த்தா எதனோட வளர்ச்சியை குறிக்கிறதுனா இந்த குரல் வளை. ஓகேங்களா? அதாவது பருவம் அடைஞ்ச உடனே என்ன ஆகும்னா அவங்களோட அந்த ஆடம்ஸ் ஆப்பிள் அந்த குரல் வளைன்னா அவங்க வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா ஆடம்ஸ் ஆப்பிள்னு சொல்கிறோம். இதை பெண்களை ஒப்பிடுறப்போ ஆண்களுக்கு வேகமாகவே வளரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ அதனால தான் ஆண்களோட அந்த தொண்டை வந்து பார்த்தோன்னா வெளியே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் லைட்டாக வெளியே தெரிகிற போல இருக்கும், பெண்களுக்கு அந்த வெளியே வந்து தெரியாது. அடுத்து வளரிளம் பருவம் ஆண்கள் மற்றும் பெண்கள் பலரின் முகத்தில் காணப்படும் பருக்கள் டேஷ் சுரப்பியின் சுரப்பினால் ஏற்படுகிறது. ஆமாங்க, எதுனா இந்த எண்ணெய் சுரப்பிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த எண்ணெய் சுரப்பி என்ன ஆகுதுன்னா அதிகமாக விரிவடைஞ்சு அங்கே சுரப்பு வந்து பார்த்தோன்னா அளவுக்கு அதிகமாக வெளிப்பட ஆரம்பிக்குது. அதனால தான் என்ன ஏற்படுதுன்னா இந்த முகப்பருக்கள்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த வயது வந்த அந்த வளரிளம் பருவ குழந்தைகளுக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ ஆண்களுக்காக இருந்தாலும் சரி பெண்களுக்காக இருந்தாலும் சரி வந்து பார்த்தோன்னா ஏற்படுது. ஓகேங்களா? அப்போ அதுக்கான காரணம் வந்து பார்த்தோன்னா இந்த எண்ணெய் சுரப்பி தான். இந்த எண்ணெய் சுரப்பி விரிவடையத்து அளவுக்கு அதிகமாக என்ன ஆகுதுங்க, விரிவடையத்து அதுக்கு வந்து காரணம். அடுத்து விந்து செல்லானது டேஷால் உற்பத்தி செய்யப்படுகிறது. எதால்னா விந்தகத்தால். ஓகே, விந்தகத்தால் தான் விந்து செல் உற்பத்தப்படுது. அண்டகத்தால் வந்து பார்த்தோன்னா அண்டச்செல் தான் உற்பத்தி செய்யப்படும். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோன்னா விந்தகம். நாளமில்லா சுரப்பிகளில் உற்பத்தி செய்யப்படும் வேதிப்பொருட்கள் டேஷ் எனப்படும். எதுங்க? ஹார்மோன்கள். இப்போ தான் பார்த்தோம்ல. ஸோ நாளமில்லா சுரப்பிகளால் உற்பத்தி செய்யப்படுற அந்த பொருட்கள் தான் என்னன்னு சொல்கிறாங்க, ஹார்மோன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு தனியாக நாளங்கள் இல்லை. இது எது மூலமாக தான் கடந்ததுன்னு பார்த்தோம், ரத்தங்கள் மூலமாக தான் கடந்து போகுது அப்படின்றத நம்ம இப்போ தான் பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்து ஆண்ட்ரோஜன் உற்பத்தி செய் உற்பத்தி டேஷில் ஒழுங்குபடுத்தப்படுகிறது. எதனா லுட்டினைசிங் ஹார்மோன், அதாவது ஹெல்ஹெச் ஹார்மோன். இது பிட்யூட்டரியோட அந்த முன்கதுப்பில் சுரக்கிற ஹார்மோன் தான். அந்த லூட்டினைசிங் ஹார்மோனால் தான் என்ன பண்ணப்படுது, இந்த ஆண்ட்ரோஜன் உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் செய்யப்படுது. ஓகேங்களா? ஸோ இந்த ஜிஹெச், டிஎஸ்ஹெச், ஏசிஹெச், ஏசிடிஹெச் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னடானா இந்த முன்கதுப்பில் சுர சுரக்கக்கூடிய ஹார்மோன் தான். இதெல்லாமே அது ஒரு வேலையை செய்யுதுங்க. ஓகேங்களா? ஸோ க்ரோத் ஹார்மோன் வளர்ச்சியை குறிக்கும். டிஎஸ்ஹெச்னா தைராய்டு, தைராய்டு கண்ட்ரோல் பண்ணுறதா இருக்கும். ஏசிடிஹெச், ஸோ ஏசிடிஹெச்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆண்களோட அந்த கேட்ரினோகார்பிக் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அட்ரினலோட புறணி பகுதியை தூண்டுறது தான் இதனோட வேலை. ஓகேங்களா? சில எக்ஸ்ட்ரா பாயிண்ட் அப்படி சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கான ஆன்சர் வந்து எல்ஹெச் ஹார்மோன். அடுத்து மாதவிடாயின் போது புரொஜெஸ்டிரானின் அளவு. பாருங்க, மாதவிடாயின் போது தான் புரொஜெஸ்டிரானோட அளவு என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம பார்த்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா கருவுறுதல் அடைஞ்சதுக்கப்புறம் கார்பஸ் லூட்டியம் தடிமனாக ஆரம்பிக்கும். அப்போ புரொஜெஸ்டிரான் அதிகமாக சுருக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா கர்ப்ப காலத்து ஃபுல்லாக அது பாதுகாக்கணும். அப்போ கருவுறுதல் நடைபெறலனா தான் மாதவிடாய் நடைபெறும். அப்போ அங்கே புரொஜெஸ்டிரான் என்ன ஆகிடும், நின்று விடும். அப்போ புரொஜெஸ்டிரான் வந்து அங்கே சுரக்காது. ஓகேங்களா? அடுத்து நமது வாழ்வின் பிந்தைய பகுதியில் ஆஸ்டியோபோரோசிஸை தடுக்க டேஷ் எடுத்துக்கொள்வது அவசியமாகும். எதுங்க? கால்சியம். ஏன்னா எலும்புகளுக்கு வந்து அதிகமான ஒரு உறுதி உறுதியை தரத்து கால்சியம் தான். இந்த கால்சியம் குறைபாட்டால் எலும்புகள் உடையும் தன்மை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ நம்ம எது எதை தான் எடுத்துக்கணும்? கால்சியத்தை தான் வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு சரியான விடை பார்த்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோடிட்ட இடங்களை இது நிரப்புக. ஸோ கூடவே ரைட் பண்ண வந்துருங்க பார்க்கலாம். பெண்களில் அண்டகத்தால் டேஷ் உற்பத்தி செய்யப்படுகிறது. எதுங்க? ஈஸ்ட்ரோஜன். ஸோ எது உற்பத்தி செய்யப்படுது? ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற ஹார்மோன் தான் உற்பத்தி செய்யப்படுது. ஓகேங்களா? ஸோ கூட எழுதுவாங்க. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து ஈஸ்ட்ரோஜன் உற்பத்தி செய்யப்படுகிறது. அடுத்து இனப்பெருக்க உறுப்புகளால் உற்பத்தி செய்யப்படும் ஹார்மோன்கள் டேஷால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. எதுன்னு பார்த்தீங்கன்னா பிட்யூட்ரி பிட்யூட்ரி முன்கதுப்பு. ஏன்னா அந்த பிட்யூட்ரியோட முன்கதுப்பு தான் லூட்டினைசிங் ஹார்மோனியம் அந்த எஃப்எஸ்ஹெச் ஹார்மோன், அதாவது பாலிக்கல் செல்களை தூண்டும் ஹார்மோனியம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துறது அந்த முன்கதுப்பு தான். இதுதான் அந்த இனப்பெருக்க ஹார்மோன்கள் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுது. அப்போ பிட்யூட்ரியோட அந்த முன்கதுப்பு. அடுத்து பாலூட்டுதலின் போது பால் உற்பத்தியானது டேஷ் ஹார்மோனால் கட்டுப்படுத்தப்படுகிறது. ஓகே, நம்ம என்ன பார்த்துருக்கோம்? என்ன ஹார்மோன்? புரோலாக்டின் ஹார்மோன் அல்லது புரோலாக்டின் அல்லது லாக்டோஜெனிக் ஹார்மோன். என்னங்க? Lactogenic hormone. So எழுதிங்க, புரோலாக்டின் அல்லது லாக்டோஜெனிக் ஹார்மோன் தான் என்ன பண்ணுது? பால் உற்பத்தியை தூண்டி விடுது. ஆனால் அந்த பாலை வெளியேற்றுறதுக்கு அந்த ஹார்மோன் பயன்படுதுன்னு பார்த்தோம். ஆக்சிடோசின் ஹார்மோன் தான் வந்து பார்த்தா பாலை வந்து வெளியேற்றுறதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தோம். இது ரெண்டுமே முக்கியமானது, நல்லா நல்லா நோட் பண்ணிக்கங்க. அடுத்த கொஸ்டின், ஆண் மற்றும் பெண் இனச்செல்கள் இணைந்து டேஷை உருவாக்குகின்றன. எதுங்க? அதாங்க கரு. ஸோ எதை உருவாக்குது? கருவை தான் வந்து என்ன பண்ணுதுங்க? உருவாக்குது. ஓகேங்களா? ஆண் இனச்செல்லும் பெண் இனச்செல்லும் தான் வந்து என்ன பண்ணுது? கரு வந்து உருவாக்குது. அடுத்து பருவமடைதலின் போது ஏற்படும் முதல் மாதவிடாய் சுழற்சி டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? பூப்படைதல் அல்லது பருவமடைதல் அப்படின்னு சொல்கிறோம். பூப்படைதல் அல்லது பருவமடைதல். ஸோ முதல் முதல்ல ஏற்படுற அந்த மாதவிடாய் சுழற்சி என்னன்னு சொல்லப்படுதுன்னா பூப்படைதல் அல்லது பருவமடைதல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அடுத்து பொதுவாக அண்டம் விடுபட்ட பதினாலு நாட்களுக்கு பின் டேஷ் ஏற்படுகிறது. எதுங்க? மாதவிடாய். ஸோ எது ஏற்படுது? மாதவிடாய் ஏற்படும். ஏன்னா ஃபஸ்ட்டு பதினாலு நாளில் அண்டம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும். அது விந்துச்செல் கிடைக்கலன்னா என்ன ஆகிடும்? அடுத்த பதினாலு நாளில் அது ஃபுல்லாக வந்து வெளியேறிடும். அப்போ கரெக்டாக ஒரு மாதவிடாய் வந்து டுவெண்ட்டி எயிட் டைம்ஸ் ஒரு டைம் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஃபஸ்ட்டு பதினாலு நாள் அண்டம் விடுபடுதல், அடுத்த பதினாலு வந்து மாதவிடாய் ஏற்படுறது. டேஷ் என்பது புரதங்கள், கார்போஹைட்ரேட்டுகள், கொழுப்பு மற்றும் உயிர் சத்துக்களை குறிப்பிட்ட அளவில் உள்ளடக்கியதாகும். எதுங்க? சரிவிகித உணவு. ஸோ சரிவிகித உணவுனா இது எல்லாத்தையும் கொண்டுள்ள உணவு தான் வந்து சரிவிகித உணவுன்னு பார்த்தோம். எடுத்துக்காட்டு பால், பால் ஒரு சரிவிகித உணவு அப்படின்னு நம்ம பார்த்தோம். வளரிளம் பருவம் என்ன பண்ணோம்? பால் நிறைய சாப்பிடணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதே பார்த்தோம். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின், தைராய்டு சுரப்பி தொடர்புடைய நோய்களை தடுப்பதில் டேஷ் உதவுகிறது. எதுங்க? அயோடின். ஏன்னா அயோடின் தான் வந்து பார்த்தீங்கன்னா தைராய்டு நோயை கண்ட்ரோல் பண்ணுது. அப்போ அயோடின் சத்து என்ன பண்ணணும்? வளரிளம் பருவம் கொண்டவங்க வந்து நிறைய எடுத்துக்கணும். அடுத்து இரும்பு சத்து பற்றாக்குறை டேஷுக்கு வழிவகுக்கிறது. எதுங்க? ரத்த சோகை. ஓகேங்களா? என்ன நோய்? ஸோ ரத்த சோகை அல்லது அனிமியா.
ரத்த சோகை அல்லது அனிமியா. ஸோ அதுக்கு தான் வந்து என்ன பண்ணுது, வழி வைக்குது. ஸோ எதுங்க? ரத்த சோகை அல்லது அனிமியா. அடுத்து பெண்களில் கருவுறுதல் டேஷில் நிகழ்கிறது. எதுங்க? Fallopian tube. ஏன்னா அந்த இடத்த தான் வந்து என்ன பண்ணும், அண்டச்சல் வந்து வெயிட் பண்ணும். ஃபெலோப்பியன் குழாய். ஓகேங்களா? ஸோ ஃபெலோப்பியன் குழாயில் தான் வந்து என்ன பண்ணும், அந்த அண்டச்சல் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் விந்து செல்லுக்காக. அப்போ அங்கே தான் என்ன நடைபெறுது, கருவுறுதல் வந்து நடைபெறுது. ஓகேங்களா? ஸோ கோடிட்டடம் ஆன்சர் மட்டும் சொல்கிறோம், பார்த்துங்க, ஒரு டைம் செக் பண்ணிங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஈஸ்ட்ரோஜன், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பிட்யூட்டரியோட முன்கதுப்பு, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஜ ப்ரோலாக்டின் அல்லது லாக்டோஜெனிக், அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா கரு கரு அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா பூ பருவமடைதல் அல்லது பூப்படைதல், ஆறாவது வந்து மாதவிடாய், ஏழாவது வந்து சரிவிகித உணவு, எட்டாவது வந்து அயோடின், ஒன்பதாவது வந்து ரத்த சோகை, பத்தாவது வந்து பெரோ பெலோபியன் டியூப், அது பெலோபியன் குழாய் அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது சரியா தவறா, தவறெனில் திருத்தி எழுதுக. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆண்கள் மற்றும் பெண்களில் பருவமடைதலின் போது திடீரென உயரம் அதிகரிக்கிறது. ஆமாங்க, சரிங்க. ஸோ திடீர்னு உயரம் வந்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். பெண்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி திடீர்னு உயரம்னா வாங்க அதிகரிக்கும். சரி. கருப்பையிலிருந்து அண்டம் வெளியேறுதல் அண்டம் விடுபடுதல் என அழைக்கப்படுகிறது. இது தவறுங்க. ஏன்னா கருப்பையிலிருந்து அண்டம் வெளியேறாது. எங்கேருந்து வெளியேறும் அண்டம்? ஸோ அண்டத்திலிருந்து, எங்கிருந்து? அண்டத்திலிருந்தா வந்து அண்டம் வெளியேற்றப்படும். ஓகேங்களா? அண்டத்திலிருந்து அண்டம் வெளியேற்றப்படும். அப்போ அதை வெளியேறத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அண்டம் விடுபடுதுன்னு சொல்கிறோம். அப்போ இது வந்து தவறு, கருப்பைன்னு வரக்கூடாது, அண்டம்னு வரணும். அடுத்து கர்ப்பத்தின் போது கார்பஸ் லூட்டியம் தொடர்ந்து வளர்ந்து அதிக அளவில் ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரொஜெஸ்டரானை உற்பத்தி செய்கிறது. ஆமாங்க, ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரொஜெஸ்டரானை உற்பத்தி செய்யுதுன்னா அந்த கார்போ கார்பஸ் லூட்டியம் தான். ஓகேங்களா? ஸோ அது கருவுறுதல் நடைபெற்றால் என்ன பண்ணும், இது ரெண்டு தான் வந்து அந்த கர்ப்ப காலத்துக்குள்ளாக பராமரிக்கும். ஆனால் அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறது அந்த கார்பஸ் லூட்டியம் தான். சப்போஸ் கருவுறுதல் நடக்கலாம், அந்த கார்பஸ் லூட்டியம் என்ன ஆகிடும், மாதவிடாய் மூலமாக வந்து வெளியேற்றப்படும். அடுத்து ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய நாப்கின்கள் அல்லது டம்பூன்களை பயன்படுத்துதல் நோய் தொற்று வாய்ப்பை அதிகரிக்கின்றது. ஸோ இது தவறுங்க. ஏன்னா நோய் தொற்று வாய்ப்பை என்ன பண்ணும், அது வந்து குறைக்கின்றது. ஸோ திருத்தி எழுதிங்க, இது குறைக்கின்றதுன்னு வரணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சுத்தமான கழிவறைகளை மலம் கழிக்க பயன்படுத்துதல் ஒரு நல்ல பழக்கமாகும். ஆமாம், இது சரி, இது தவறுன்னு சொல்ல முடியாது. மிக மிக நல்ல பழக்கம் வந்து பார்த்தோன்னா சுத்தமான கழிவறைகளை வந்து பயன்படுத்துறது தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொறுத்துக. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், பருவமடைதல். ஸோ பருவமடைதல் வந்து பார்த்தோன்னா குரல் மாற்றம். பருவமடைதல் அப்போ என்ன ஏற்படுங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா அந்த குரலில் வந்து பார்த்தோன்னா மாற்றம் ஏற்படும். ஸோ குரல் மாற்றம். ரெண்டாவது வந்து பாருங்கள், ஆடம்ஸ் ஆப்பிள். ஆடம்ஸ் ஆப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பாலின முதிர்ச்சி. ஓகேங்களா? ஸோ பாலினத்தோட முதிர்ச்சியாக தான் அந்த என்ன ஆகும், அந்த ப தொண்டையோட வெளிப்பகுதி வெளியே வரும். ஆடம்ஸ் ஆப்பிள் குரல் ஆண்களுக்கு என்ன ஆகும், வெளியே வர ஆரம்பிக்கும், அது பாலின முதிர்ச்சி. ஓகேங்களா? அடுத்து மூணாவது ஆண்ட்ரோஜன். ஸோ ஆண்ட்ரோஜன் வந்து பார்த்தீங்கன்னா தசை உருவாக்கம். ஸோ தசை உருவாக்கத்தை வந்து பயன்படுத்த வந்து ஆண்ட்ரோஜன். அடுத்து ஐசிஎஸ்ஹெச், அதாவது இன்டர்ஸ்டிஷியல் செல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆண்களின் இடையீட்டு செல்களை தூண்டும் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இது எதுனா டெஸ்டோஸ்டிரானை வந்து இந்த ஹார்மோன் தான் உற்பத்தி பண்ணுது. ஓகேங்களா? அப்போ இது வந்து ஃபோர் நோட் பண்ணிங்க, டெஸ்டோஸ்டிரானை இந்த ஹார்மோன் தான் உற்பத்தி பண்ணுது, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து மாத விடைவு எப்படானா ஸோ நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது வயதில் வந்து மாதவிடாய் வந்து நின்றுடும். மாத விடைவு அப்படின்னா மாத நீங்கள் மாதவிடாய் நிற்கிறதா மாத விடைவு. அப்போ குறிச்சிங்க, நாலு நாலு மூணு அஞ்சு ரெண்டு ஒன்று. ஸோ பொறுத்துக்கு வந்து நாலு மூணு அஞ்சு ரெண்டு ஒன்று. ஓகேங்களா? சரி, இதில் ரெண்டு உயர் சிந்தனை வினாக்கள் இருக்கும், அதையும் பார்த்துடலாம் பாருங்கள். தங்களை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள்ள உன் வகுப்பு நண்பர்களுக்கு நீ என்ன பரிந்துரை செய்வாய்? என்ன பண்ணணும்? டே தம்பி, டெய்லி ரெண்டு வேளை குளிச்சுட்டு நல்லா ப்ரஷ் பண்ணு, உள்ளாடையை வந்து மாற்றி மாற்றி போடு, துணிகளை நல்லா துவைச்சு போடு, நல்லா சத்தான உணவை சாப்பிடுன்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து, வளரிளம் பருவமானது ஆற்றல் மிக்க பருவம். இப்பருவத்தில் எந்த மாதிரியான ஆரோக்கியம் மற்றும் நல்ல பழக்கங்களை நீங்கள் உருவாக்கி விரும்புகிறீர்கள்? ஆமாங்க, ஏன்னா இது ஆற்றல் மிக்க பருவம் அப்படின்றதுனால நம்மளுக்கு உடம்புல வந்து திடீர் மாற்றங்கள் ஏற்படும். அதனால் அதுக்கு தேவையான சரிவிகித உணவை நம்ம எடுத்துக்கணும். ஸோ கால்சியம், அயோடின், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்களை நம்ம என்ன பண்ணணும், நல்லா எடுத்துக்கணும். இரும்பு போன்ற சத்துக்களையும் நம்ம எடுத்துக்கணும். உணவை வந்து அதுக்கேற்றாப்புல நம்ம ஏற்படணும். அது நல்ல பழக்கங்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல பார்த்தா நம்ம தன் சுகாதாரத்தை வந்து அதிகமாக நம்ம என்ன பண்ணணும், பேணி பாதுகாக்கணும். ஓகேங்களா? சரி கேஸ், ஸோ வெற்றிகரமாக வந்து நம்ம இந்த பாடத்தையும் நம்ம முடிச்சிட்டோம். ஸோ நம்ம அடுத்து நம்ம பாடத்தை வேகமாக நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம இந்த வீடியோக்கான கொஸ்டின் சொல்லணும் இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஹார்மோனை பற்றி ஒரு கொஸ்டின் தரேங்க. ஓகேங்களா? மகிழ்ச்சி ஹார்மோன் என அழைக்கப்படுவது எது? இதான் உங்களுக்கான கொஸ்டின். அதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கொஸ்டினை எதிர்பார்க்கலாம் எக்ஸாமில். மகிழ்ச்சி ஹார்மோன் என அழைக்கப்படுவது எது? ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.